தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித பேதுருவினதும் பவுலினதும் ஆலய நேர்ந்தளிப்பு நினைவு விழாவை இன்று கொண்டாடுகின்றது. எங்களுடைய வாழ்க்கையிலே ஆலயங்கள் என்று சொல்லும் பொழுது ஆலயங்கள் எல்லாம் ஆண்டவருக்கு வழிபாடு நடத்தவும், ஆண்டவரை ஆராதிக்கவும், ஆண்டவரை போற்றி புகழவும், ஆண்டவரை நாங்கள் புனிதமான முறையிலே அவருக்குரிய உள்ளங்களாக எங்களை நாங்கள் ஒப்பு கொடுத்து வழிபடுகின்ற இடமாக ஆலயங்கள் இருக்கின்றன. ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அந்த சக்கேயுவை பார்த்து சொன்ன அதே வார்த்தைகளை இன்று எமக்கும் சொல்லுகின்றார். சக்கேயுவே, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும். ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய இந்த நாளிலே எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்றார், இன்று நான் உங்கள் வீட்டில் தங்க வேண்டும். ஆண்டவர் விருப்பம் கொள்ளுகின்றார். எங்களுடைய உள்ளம் என்னும் வீட்டிலே தங்குவதற்கு ஆண்டவர் விருப்பம் கொள்ளுகின்றார். நாங்கள் எங்களுக்குள் வாழுகின்ற ஆண்டவரை எங்களுக்குள் கண்டு கொள்ளாமல் நாங்கள் எங்கெங்கெல்லாம் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களை வாழ வைக்கின்ற ஆண்டவர், எங்களோடு வாழுகின்ற ஆண்டவர் எங்களோடு இன்றும் என்றும் எப்பொழுதும் மாறாமல் மறையாமல் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எங்களுடைய உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இதனை நாங்கள் எப்பொழுதுமே நினைந்து ஆண்டவருக்குரிய ஏற்ற உள்ளங்களாக எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் மாற்றி வாழ வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். உள்ளம் என்னும் ஆலயத்திலே ஆண்டவரை நீர் வந்து தங்குகின்றீர். நாங்கள் உமக்குரிய ஆலயமாக எங்களுடைய உள்ளத்தை தூய்மையான முறையிலே நாங்கள் ஆயத்தம் செய்து உம்மை நாங்கள் வரவேற்று உம்மோடு நாங்கள் கூட பயணிக்கவும் உம்மை அனுபவிக்கவும் எங்களுக்கு வரம் தாரும் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.